அடுத்ததாக மிதுன லக்ன ராசிக்காரர்களுக்கு இந்த sani peyarchi எப்படி இருக்கும்?
இப்போ மிதுனம் அப்படின்னா ஒரு சிந்தனையும் செயலும். இந்த மிதுனத்துக்கே ஒரு இது காற்றாசி. இவங்க அதிபுத்திசாலித்தனமானவங்க. எந்த ஒரு இடத்துலையும் தன்னுடைய அறிவால் தனக்கு ஒரு பாதுகாப்பு தரக்கூடிய ஒரு நபர்கள் யாருன்னா அது மிதுனம் தான். அப்போ மிதுனத்துக்கு சனி பகவான் வந்து 10ஆம் இடத்துக்கு வர்றார். மிகப்பெரிய சிறப்பான ஒரு விஷயம் இது 10ஆம் இடத்துக்கு. பொதுவாக 3, 6, 10, 11ஆம் இடத்தில் சனி வந்தால் அது மிக சிறப்பான யோகத்தை செய்யும் அப்படின்றது விதி. அது விதி. இப்போ இந்த இடத்துல 10ஆம் இடத்துக்கு வரும்போது நம்ம பார்க்கும்போது ஆஹா, எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அதில் ஒரு மேன்மையை கொடுத்துரும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கணும். இப்போ சனி பகவான் வந்து அட்டமாதிபதி பாக்கியாதிபதி ரெண்டு அதிகாரம் எடுப்பார். யாருக்கு? மிதுனத்துக்கு. இப்போ அட்டமாதிபதி அப்படின்ற ரீதியில் இந்த 10ஆம் இடத்துக்கு வந்தால் இப்போ புதுசாக ஒரு தொழில் தொடங்கணும்னா அதுக்கு ஒரு முதலீடு வேணும்.
ம்
இப்போ இந்த முதலீடு அப்படின்னு தேவைன்னா இதுக்கு நம்ம எங்கே போய் நிற்போம்? ஒன்று வெளியிலேருந்து வாங்கணும், இல்லை நம்மகிட்ட இருக்கிறத கொண்டு போகணும். சனிவான் எப்பவுமே இருக்கிற பணத்தை எடுத்து கொண்டு போகிறதுக்கு அளவுக்கு இருக்காது. அப்போ புதுசாக ஏதாவது ஒரு இடத்துல அங்கே உள்ளே வரும். அப்போ அது ஒரு ரெட்டப்பற ராசி, அது காலபுருஷனுக்கு 12ஆம் இடம். அப்போ அந்த இடத்துல ஒரு கூட்டு சேர்ந்து தொழில் செய்யலாமா அப்படின்ற ஒரு விஷயத்தை அங்கே வந்து நிப்பாட்டுவார். இப்போ நான் ஆதியிலேருந்து சொல்கிறது என்னென்னா, மிதுன லக்கணத்துக்காரங்க எப்பவுமே சுயதொழில் கூடாது. அவங்க வந்து ஒன்லி சர்வீஸில் இருக்கிறது தான் பெஸ்ட். அப்படி இல்லாட்டி மிதுனத்தில் பிறக்கக்கூடிய நான் மாணவர்களுக்கெல்லாம் நான் சொல்கிறது சிவில் இன்ஜினியர் எடுங்க, அது பெஸ்ட்டு. ஆர்கிடெக்ட் ஆர் சிவில் இந்த லைனுக்கு போங்க, உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்னு அடிஷனலாகவே சொல்லுவோம். இப்போ 10ஆம் இடம்ன்றது இவங்க ஏதோச்சையாக வந்து வெளிநாட்டுக்கு வேலை கிடைக்குது அப்படின்னா இவங்க தாராளமாக போகலாம், ஆனால் கிடைக்கும். அதை விட என்ன அப்படின்னா இந்த குருப்பெயர்ச்சிக்குள்ளேயே பல பேருக்கு மிதுனத்தில் பிறந்தவங்களுக்கு லைஃப் ஸ்டைலே சேஞ்ச் ஆகிடும். டக்கு டக்கு டக்குன்னு மாற்றிடும். அடுத்து குரு லக்கணத்துக்கு வந்துடுவார். அப்போ வந்தவுடனே சராசரி வாழ்க்கையினுடைய தன்மையை வந்து சிறப்பாக கொண்டு போகக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன் அப்படின்னா லக்கணத்துக்கு வந்தவுடனே 5ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் குரு பார்த்துருவார்.
பாப்பாரு,
பார்த்தோடனே இவங்களுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி. 10ல் வந்திருக்கக்கூடிய சனி இன்னும் பதவி உயர்வையும் கொடுக்கும், அதே மாதிரி தொழிலில் ஒரு சிறப்பையும் கொடுக்கும், இல்லை வெளிநாட்டு வாழ்க்கை கொடுக்கும். பட் நம்ம செய்யக்கூடாது என்ன? கூட்டு தொழில்.
அதை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கணும்.
கூட்டு தொழிலை அவாய்ட் பண்ணணும். சரி, இதே சனி பகவானுடைய பார்வை என்ன? 12ஆம் இடத்தை பார்ப்பார். அது ஒரு நிலத்தத்துவம். இந்த சனி என்ன செய்வார்? அட்டமாதிபதி, இன்னொன்று பாக்கியாதிபதி. எதிர்பாராத விதமாக ஒரு சில சொத்து சேர்க்கை இடத்துல வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஏது பண்ணுவார்.
அப்போ 4ஆம் இடத்தை பார்க்குறாரா, அப்போ பழைய வீடு ஏதாவது இருந்துச்சுன்னா இடித்து கட்டுற யோகம் உண்டு. அதே சனி சப்தமத்தை பார்ப்பார், குருவும் அந்த இடத்த பார்ப்பார். அப்போ 9 கூடிய சனி இதுவரைக்கும் தடப்பட்ட திருமணத்தை டக்குன்னு முடிச்சு விட்டு போயிடுவார். திருமணம், அப்போ திருமண வாழ்க்கை அப்படின்றது இந்த இடத்துல பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போ இதில் எச்சரிக்கை உணர்வு அப்படின்னு இவன் ஏற்கனவே மிகப்பெரிய எச்சரிக்கை உணர்வு உடையவன் தான். யார்? மிதுனம்.
மிதுனம்.
அசால்ட்டாக நினைக்கக்கூடாது, அவன் பயங்கரமான எச்சரிக்கை எப்பயுமே இருக்கும். பட் என்ன அப்படின்னா இவங்களுக்கு வருமானம் வரக்கூடிய சொத்தை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு இந்த இடத்துல உண்டு. அப்போ கொஞ்சம் சுதாரிக்கிறாங்க. ஒரு 45 வயசு 50 வயசு கொஞ்சம் பணம் இருக்குது அப்படின்னா எங்கேயாவது ஒரு ஊர் ஓரத்தில் கிடைக்கக்கூடிய பண்ணத்தோட்டம் மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கி போடலாம், அல்லது தோட்டங்கள் வாங்கி போடலாம். லாங் இன்வெஸ்ட்மெண்ட்டாக ஏதாவது பண்ணணும்னா பண்ணிக்கலாம். பட் இதில் என்ன அப்படின்னா இந்த குருபகவான் வந்து 5ஆம் இடத்தை பார்க்கும்போது 9ஆம் இடத்தை பார்க்கும்போது ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே கொண்டு போய் சேர்க்கும்.
பணம்.
இந்த ஷேர் மார்க்கெட்டு இவங்களுக்கு உகந்ததானா இல்லை, எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது இதுதான். மற்றபடியெல்லாம் முதல்ல லக்கணத்துக்காரன் வந்து அடித்து மேலே வந்துடுவான். ஏன்னா சனி ராகு, இப்போ ராகு 9ஆம் இடத்துக்கு வந்துடுவார்.
ஆமா,
9ஆம் இடத்துக்கு வந்தோடனே மிகப்பெரிய ஒரு மேன்மையை கொடுத்தோம். ராகு 9க்கு வந்தோம், நல்ல மாற்றங்கள் மிதுனத்துக்கு உண்டு.
3ல கேது வந்துருமே.
ஆமாம், அது ஒன்றும் தவறு இல்லையே. 3ல் கேது வர்றது ஒன்றும் இல்லை. என்னென்னா இவனுடைய அறிவை வந்து மிகைப்படுத்தும் அல்லது தீட்டி விடும். இவன் அறிவுக்கு மிகப்பெரிய இவன் பெரிய நிபுணன். கேது 3ல் வரும்போது ரொம்ப கூட கொஞ்சம் இப்போ ஒரு சயின்டிஸ்ட்டுக்கு இந்த மிதுன லக்கணத்துக்காரன் ஒரு சயின்டிஸ்டாக இருந்தால் இந்த 3ல் கேது புதுசாக ஒன்று வந்து இவன் உருவாக்கி விட்டு போயிடுவான்.
புது கண்டுபிடிப்பு தூண்டுதல்.
எஸ், மிகப்பெரிய ஒரு நிபுணத்துவம் வாய்ந்த நபர்கள் மிதுனம். அதனால் sani peyarchi நல்ல ஒரு பயிற்சி. இது அவங்க
அவர்கள் வந்து கவனமா இருக்க வேண்டிய மாதம். எந்த கிரகம் எங்க போய் உட்காந்தோ அவங்களுக்கான கவனம்.
இல்லை, ஆமாம், இவங்களுக்கு இயற்கையாகவே ரொம்ப கவனமானவங்க தான். அட்டமாதிபதியே சனி தானே இல்லையா?
ஆமா,
இப்போ இவங்க எந்த இடத்துல போய் வேணா, இப்போ ஒரு இடம் வாங்க போகிறாங்கன்னு வைங்களேன், இந்த டாக்குமெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்குது பாருங்க, இதை இவன் கவனமாக பார்த்துக்கணும். இல்லாட்டி இதில் வந்து தேவையில்லாத டாக்குமெண்ட் உள்ளே வந்து இவன் தேவையில்லாத முதலீடு பண்ணிடுவான்.
சிக்கல்கள் வரும்.
இது மட்டும்தான் இவன் இதில் கவனமாக இருக்கணும். செயல்பாட்டில் இவனுக்கு என்றைக்குமே ஒரு பிரச்சனையே வராது. இவன் அழகாக கொண்டு போயிடுவான். எந்த ஒரு விஷயம் வருது அப்படின்னு நீங்கள் நடந்து வரும்போதே இவன் இதுக்கு தான் வர்றான்னு சொல்லி கண்டுபிடிச்சிருவான். அப்போ எந்த விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி பல தடவை யோசித்து ப்ளஸ் அண்ட் நெகட்டிவ் பாசிட்டிவ் எவ்வளவு அப்படின்றத கணக்கு வச்சு தான் செயல்படுவான். ஒரு கணக்கே. அதனால் இவன் எந்த காலத்துலேயும் இதனால இவனுக்கு எந்த விதமான பாதிப்புலாம் இதில் இல்லை.
பாதிப்புமே. ஏதாவது கோவில் வழிபாடு இவர்கள் இதாக கடைபிடிச்சு.
ஆமாம், இது இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, பாக்கியாதிபதி சனி, பஞ்சமாதிபதி சுக்கிரன். இப்போ சனி குருவோட வீட்டை பார்க்குறாரு. ஆனாலும் இந்த இடத்துல இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்பயுமே மிதுன லக்கணத்துக்காரங்க லக்ஷ்மி நாராயணன் அல்லது லக்ஷ்மி நரசிம்மர் இந்த வழிபாடு நான் 2025க்கே சொன்னது என்ன, லட்சுமி நரசிம்மர் வழிபாடு தான் சொன்னேன். ஏன்னா நேற்று கூட பயங்கர கூட்டம் அங்கே. ஆனால் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு ரொம்ப ரொம்ப உகந்தது. பட் 12ஆம் இடத்தை சனி பார்க்கும்போது அது காலபுருஷனுக்கு 2ஆம் இடம். பெரும்பகுதியானவங்க இவங்க கிடைக்கக்கூடிய 10ஆம் இடம்ன்ற கர்மா இதிலிருந்து கிடைக்கக்கூடியதை நல்லா அன்னதானம் பண்ணி வந்தாங்கன்னா மேலும் மேலும் செல்வத்தை கொடுக்கும். ஸோ அன்னதானம் பண்ணுறது மிக சிறப்பான யோகம். லட்சுமி நரசிம்மர் வழிபடுறது அதை விட சிறப்பான யோகம்.
அருமை.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமாக நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேலே நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.